அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது தீராத நோய்களையும் நாட்பட்ட நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த மந்திரம் எந்த கடவுளுக்கு உரியது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய தமிழ் கடவுள் முருக கடவுளை வேண்டிதான் நம்ம இந்த மந்திரத்தை உச்சரிக்க போறோம். அந்த மந்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நான் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் நாள், நட்சத்திரம், நேரம் அதெல்லாம் பார்த்து தான் ஆரம்பிக்கணும்னு நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்திலேயே சொல்லியிருந்தாங்க. ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது இந்த நேரத்துல செய்யலாமா, செய்தா அது வெற்றிகரமா முடியுமா, அல்லது வந்து இழுத்துக்கிட்டே போகுமா, இல்ல வந்து அது வந்து தடைப்பட்டு போகுமா அப்படின்னு அந்த காலத்திலே நிறைய சாஸ்திரங்களை வகுத்து வச்சாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டை விட்டு வெளியில போகும்போது சகுன தடைகளையும் வச்சிருந்தாங்க. சில பேரை பார்த்தா நம்ம போற காரியம் வெற்றி அடையும், சில பேரெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அது வந்து தோல்வியில தான் முடியும். சில நிமித்தங்கள், சகுனங்கள் அதெல்லாம் வந்து வச்சிருந்தாங்க. ஆனா காலப்போக்கில் அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை, யாருப்பா இப்ப அதெல்லாம் பாக்குறது, இருக்கிற வேலையில இன்னும் இந்த நட்சத்திரம் நாளெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்ட்டு நம்ம அதெல்லாம் வந்து உதாசீனப்படுத்திடுறோம். அதை வந்து நம்ம இப்ப யாரும் கண்டுக்கிறதே இல்லை. அதுவும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தடைகளை சந்திக்கிறது அதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனா சில பேரு அந்த பழமை மாறாம இன்னும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வராங்க. ஒரு நகை வாங்க போறோம், இல்ல ஒரு ஸ்கூல்ல ஃபீஸ் கட்ட போறோம், இல்ல வீடு மாத்த போறோம் அப்படின்னாலே வந்து நாள் நட்சத்திரம்லாம் பார்ப்பாங்க. அதனாலதான் அந்த பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து 5 அங்கங்கள் இருக்கின்றன. அந்த 5 அங்கங்கள் சேர்த்து தான் அதை பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்றோம். அது நாள், திதி, நட்சத்திரம், ரோகம், கர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது மருத்துவமனைக்கு நாம் செல்லும் போது நாம் தவிர்க்க வேண்டிய நாட்கள், தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள், தவிர்க்க வேண்டிய திதிகள்லாம் என்ன அப்படிங்கறதான் பார்க்க போறோம். ஏன்னா அந்த நாள்ல போயிட்டு நம்ம மருத்துவமனைக்கு போனோம்னா அது வந்து இழுத்துக்கிட்டே தான் போவோம். அந்த நோய்க்கு வந்து ஒரு தீர்வு, அதுல இருந்து விடுதலை பெற்றுட்டோம், நான் மருந்து மாத்திரையெல்லாம் இப்ப சாப்பிட்றது இல்லை, விட்டுட்டோம் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஒண்ணு மாத்தி ஒண்ணு, ஒண்ணு மாத்தி ஒண்ணு செயின் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அத மாதிரியான தவிர்க்க வேண்டிய நாட்கள் என்னன்னு இந்த பதிவுல பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல நாள்பட்ட நோயினால் ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அது என்ன விதமான நோயாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து கூடிய சீக்கிரம் வெளியில வர்றதுக்கான ஒரு மந்திரம் அது நாராயணியம் மந்திரம். அது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். அதை வந்து நம்ம ஒரு இட போட்டிருந்தோம். ஏன்னா நானுமே ஒரு உடல்நலம் சரியில்லாம இருந்தப்ப அந்த மந்திரத்தை உச்சரித்ததன் மூலமாக தான் எனக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் வந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அத மாதிரி அதை சொல்லி நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்நாள் வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்போ வந்து இந்த நாள் கிழமை நட்சத்திரம்லாம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல அப்படின்னா இன்னைக்கு வேண்டாம், நம்ம நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம அடுத்த நாள் தள்ளி போடலாம். இப்போ சாதா ஜுரம், காய்ச்சல் இல்லை மூட்டு வலி அத மாதிரி பிரச்சனைகள். பட் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு வரும்போது ஒரு நெஞ்சு வலி இல்லை வந்து டீஹைட்ரேஷன் ஆகிற அளவுக்கு வாமிட், லூஸ் மோஷன் போறாங்க, போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றது தான் நல்லது. இப்போ வந்து நம்ம நாள் கிழமெல்லாம் பார்க்க முடியாது, நம்ம உடனடியாக ஹாஸ்பிட்டல் கிளம்பி ஆகணும். இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம இந்த நாள் கிழமையெல்லாம் பார்க்க முடியாது. நம்மளுக்கு வந்து போயிட்டு நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்றது தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து டாக்டர் கிட்ட போறது தான் நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம அதை மாதிரி டாக்டர் கிட்ட போயிட்டு நம்ம காமிக்கும் போது அது வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் நீங்க வந்து அந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் சாவகாசமா இருக்கும்போது நீங்க எந்த நாள்ல மருத்துவமனைக்கு முதல் முதல்ல போனீங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ற விஷயமும் அன்னைக்கு நடந்த விஷயமும் உங்களுக்கு கோயின்சைட் ஆகும், கோரிலேட் ஆகும். இந்த கிழமைகள், இந்த நட்சத்திரங்கள், இந்த திதிகள்ல நம்ம வந்து போயிருந்தோம், ஒரு அவசரத்துக்கு போயிருந்தோம்னா அது வந்து இருக்கிற சின்ன பிரச்சனையை கொஞ்சம் பெருசு பண்ணும், பல தர்ம சங்கடங்களை உண்டாக்கும். சுமூகமா முடிய வேண்டிய விஷயம் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போகும். அதுதான் அதோட நான் சொல்ல வர கருத்து. எனவே நீங்க வந்து எங்க போறதுனாலும் இந்த மருத்துவமனைக்காக நீங்க போறதுன்னா இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் செக் பண்ணிட்டு நீங்க போங்க. இப்ப குழந்தை பிறக்க போது நம்ம வந்து போய் அட்மிஷன் பண்ண போறோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம கையில தான் இருக்குது, நம்ம முடிவு எடுத்துட்டு போகலாம். இல்ல ஏற்கனவே சொல்லிட்டாங்க ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நம்ம கையில தான், நம்ம தான் டிசைட் பண்ணணும் டேட்டு அப்படின்னா நம்ம வந்து இந்த நாள்ல போய் சேரலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ முடிவு வந்து உங்க கையில இருக்கும்போது நீங்க வந்து இதெல்லாம் தவிர்த்துட்டு பண்றது நல்லது. இப்ப முடிவு நம்ம கையில இல்ல, அவசரமா போயே ஆகணும், போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னும் போது நீங்க இந்த நாட்கள், கிழமைகள், திதிகள்ல போய் சேர்ந்திருந்தீங்கன்னா அப்போ நீங்க ஈஸியாக அந்த நோயிலிருந்து வெளியில வருவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் இப்ப நம்ம பார்க்க. இப்போ அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஓம் பாலசுப்ரமணியா மகாதேவி புத்ரா சுவாமி வா வர சுவாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை தடவை உச்சரிக்க முடியுதோ நீங்க வந்து உச்சரிக்கலாம். இந்த நாள் தான் உச்சரிக்கணும், இல்ல காலையில தான் உச்சரிக்கணும், மாலையில தான் உச்சரிக்கணும், இவங்க தான் உச்சரிக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. யார் வேணாலும் இதை உச்சரிக்கலாம். இதை உச்சரிக்கும் போது யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்காங்களோ அந்த போகக்கூடாத நாட்கள், திதி மற்றும் நட்சத்திரங்களை யாரெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த நோயினோட தன்மை வந்து ரொம்ப நாள் நீடிச்சாலும் சரி, அல்லது இந்த போகக்கூடாத நாட்கள்ல போனதால அந்த நோய் நீடிச்சாலும் சரி, அவங்க எல்லாமே இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அந்த நோயாளிகள் உச்சரிக்கக்கூடிய நிலையில இருந்தா அவங்களே இதை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வேண்டியவங்க அந்த பாதிக்கப்பட்டவர்கள் மேல அவங்க தலையில கையை வச்சுட்டு அல்லது உடல் மேல கையை வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறது நல்லது. உங்களால எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை உச்சரிங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 5 முறை நீங்க உச்சரிக்கலாம். அதிகபட்சம் வந்து அது வந்து கணக்கு இல்லாதது. எனவே நீங்க வந்து உச்சரிப்பது நல்லது. இந்த மாதிரி நோயில பாதிக்கப்பட்டவங்க தான் உச்சரிக்கணுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தினம்தோறும் நாம் கடவுளை வழிபடும் போது நம்ம இந்த மந்திரத்தை உச்சரிச்சா நம்மளுடைய ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததாக நம்ம தவிர்க்க வேண்டிய தினங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த தினங்களில் போவதை நீங்க தவிர்த்திடுங்க. அது மட்டும் இல்லாம திதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா துவாதசி, நவமி மற்றும் ஷஷ்டி இந்த திதிகள்ல நீங்க மருத்துவமனை போறத நீங்க தவிர்த்துடுறது நல்லது. இப்ப நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சதயம், சுவாதி, பூரம், பரணி, ஆயில்யம், திருவாதிரை இந்த நட்சத்திரங்கள்ல போறதையும் நீங்க தவிர்த்துடுறது நல்லது. நீங்களா முடிவு பண்ணிட்டு போகும்போது இவற்றை தவிர்க்கலாம். அல்லது வேற வழியே இல்ல, அவசரமா நாங்க அன்னைக்கு போயிட்டோம் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நீங்க நம்ம சொன்ன மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம்தோறும் ஒரு பயனுள்ள பதிவு உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.